ஒன்றிய நிதியமைச்சர் மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அம்மையார் இந்த மாதிரி எவ்வளோ பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கு, மக்கள் சார்ந்த விஷயங்கள் இருக்கு. ஏன் வந்து இந்தியா கூட்டணி, குறிப்பா திமுக கூட்டணி சார்ந்த இயக்கங்கள் வந்து இதை தேவையில்லாத விஷயங்களை பேசியிருக்காங்கன்னு சொல்றதை நீங்க சொல்லியிருக்கிறீங்க. பத்திரிகையாளர் உங்களுடையது. டீலிமிட்டேஷன், தொகுதி மறு சீரமைப்பு எவ்வளவு பெரிய கேடு, எவ்வளவு பெரிய பாதகத்தை தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, தென் மாநிலங்கள், அதுவும் தென் மாநிலங்கள் நம்ம வட மாநிலம் தென் மாநிலம் பிரிக்க வேண்டாம், வளர்ந்த மாநிலங்கள், முற்போக்கு மாநிலங்கள், இந்த மாநிலங்களுக்கு தண்டிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க ஒன்றிய அரசு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தொகுதி மறுசீரமைப்பு, இந்த டீலிமிட்டேஷன் வந்து ஜனத்தொகை அடிப்படையில தான் கொண்டு வர போறாங்க. அப்படி ஜனத்தொகை அடிப்படையில கொண்டு வரும்போது நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் வட மாநிலங்களோட நம்ம இங்க குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஒண்ணு உடனே வந்து அவங்க பாஜக தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திரு அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து குறைக்க மாட்டோம், அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, அப்ப ஏன் வந்து தேவையில்லாம இவங்க வந்து அரசியல் ரீதியா அதை அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நான் பல பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறேன், நான் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு நாங்க குறைக்க மாட்டோம், 39 சீட்ல நாங்க குறைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறார். சரிதான். நாங்க கேட்கிற முக்கியமான கேள்வி என்னன்னா, தமிழ்நாடுடைய பங்கு இன்னைக்கு இருக்கிற 543 நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையில தமிழ்நாடுடைய வந்து 7.2 விழுக்காடு, 7.2%. அதான் நமக்கு 39 சீட்டு. நாளைக்கு இந்த 543 சீட்டை நீங்க கூட்டுறதை நீங்க 540 800க்கு கூட்டுறாங்க வச்சுக்கோங்க. ஜனத்தொகை இன்னைக்கு ஜனத்தொகை கூடிருச்சு, கிட்டத்தட்ட 50 விழுக்காடு 60 விழுக்காடு கூடி இருக்குது 40-50 வருஷத்துல. அப்படி கூடும் பொழுது நீங்க டீலிமிட்டேஷன் பண்ணி கூடுதல் நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர் உருவாக்குன்னு சொல்றாங்க. அப்படி நீங்க கூட்டும் பொழுது எப்படி உத்தரப்பிரதேஷ்க்கு வந்து அவங்க ஜனத்தொகை பன்மடங்கு கூடி இருக்கு. அவங்களுக்கு இன்னைக்கு 79 80 சீட்டு, நாளைக்கு 140 கூட ஆகலாம். பீகாருக்கு அதே மாதிரி இரட்டிப்பு ஆகலாம், ராஜஸ்தானுக்கு ஆகலாம். ஆனா தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஒரு 2 சீட்டு ஒரு சீட் மேல கூட நமக்கு. இப்போ அவங்க அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நாளைக்கு வந்து தென் மாநிலங்களுடைய ஆதரவே தேவையில்லை. வட மாநிலங்கள் யூபி, பீகார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் அவங்க ஜெயிச்சாலே போதும், மேல மத்தியில் அவங்க ஆட்சி அமைக்கலாம், என்ன வேண சட்டத்தையும் கொண்டு வரலாம். நம்ம தென் மாநிலங்கள் நிதியும் கொடுக்க வேண்டாம், எந்த திட்டங்களும் அறிவிக்க வேண்டாம். ஏன்னா இங்க இருக்கிற வாக்குகள் தேவையில்லையே உங்களுக்கு. இது எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குனீங்க. அதுதான் நாங்க சொல்றோம். நீங்க தமிழ்நாட்டுக்கு குறைக்க மாட்டோம், 39 குறையான்னு சொல்லி சரிதான். ஆனா நீங்க சீட்டை நீங்க கூட்டிங்க வச்சுக்கோ, நாடாளுமன்ற எண்ணிக்கை அந்த உறுப்பினருடைய எண்ணிக்கை நீங்க கூட்டும் பொழுது தமிழ்நாடுடைய பங்கு இன்னைக்கு இருக்கிற பங்கு 7.2% அது குறையக்கூடாது. நீங்க கூட்டும் போது எல்லாருக்கும் ஒரே மாதிரி கூட்டணும் தான் உங்களுடைய இது. இல்ல நீங்க குறைஞ்சபட்சம் அடுத்த 25-30 வருஷம் வரைக்கும் இந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் பாப்புலேஷன் படி ஜனத்தொகை அடிப்படையில் நீங்க செய்யக்கூடாது. அதே எங்களுடைய இது. நீங்க மற்ற வட மாநிலங்கள் எதுக்காண்டி நாங்க சொல்றோம்னா, 40-50 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய ஜனத்தொகை இந்தியா வந்து பின்தங்கி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம், நாடு முன்னேறாததுக்கு முக்கியமான காரணம் என்ன சொன்னாங்கன்னா ஜனத்தொகை பெருக்கம். இந்த ஜனத்தொகை பெருக்கத்தினால பல சீர்கேடுகள் இருக்கு, அதை குறைக்கணும்னு சொல்லிட்டு ஃபேமிலி பிளானிங் பாலிசி, குடும்ப கட்டுப்பாடு முறையா ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப இதை கஷ்டப்பட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்கள் வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம ஜனத்தொகை கட்டுப்படுத்தி இருக்கோம். நம்ம இன்னைக்கு நம்மளுடைய டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் அந்த உற்பத்தி அது வந்து கிட்டத்தட்ட வந்து 1.8% உள்ளதா இருக்கு. தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற தென் மாநிலங்கள் வந்து 1.8% கீழே தான் இருக்கு. அதே நேரத்துல நீங்க உத்தரப்பிரதேஷ், பீகார்ல பாத்தீங்கன்னா 2.5 விழுக்காடு, நம்மளோட கிட்டத்தட்ட 2 மடங்கு கிட்டத்தட்ட ஜாஸ்தியா இருக்கு. நம்ம இந்த குடும்ப கட்டுப்பாட்டு மூலியமா ஜனத்தொகையை வளர்ச்சியை கட்டுப்படுத்தி நம்ம மாநிலம் வளர்றது மாத்திரம் இல்லாம நாட்டுடைய வளர்ச்சிக்கும் நம்ம பெரும் பங்கு நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம தமிழ்நாடு போன்ற மாநிலம். இன்னைக்கு நீங்க இந்த டீலிமிட்டேஷன் தொகுதி மறு சீரமைப்பு வந்து ஜனத்தொகையில அடிப்படையில் நீங்க பண்ணீங்கன்னா, அதாவது ஜனத்தொகையை கட்டுப்படுத்தி இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு பங்கு புரிந்த முக்கிய அந்த மாநிலங்கள், முற்போக்கு மாநிலங்கள் தண்டிச்சுட்டு ஜனத்தொகையை கட்டுப்படுத்த முடியாம இன்னைக்கு பல சீர்கேடுகள், பல பிரச்சனை இருக்கிற மாநிலங்கள் நீங்க அவங்களுக்கு நீங்க பரிசு கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, டீலிமிட்டேஷன் 1 30 வருஷம் கழிச்சு பண்ணுங்க. இல்ல நீ கூட்டுறீங்கன்னா இந்த ஜனத்தொகை அடிப்படையில் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டுக்கு உண்டான அந்த 7.2% அந்த பங்குல வந்து குறைவு. இதுக்கு வந்து எந்த வித பதில் பாஜக தலைவர்கள் கொடுக்கல.
இல்ல, இங்கதான் ஒரு கேள்வி வருது. 25 வருஷம் கழிச்சு
இதுக்கு இதை பேசாம எதை பேசுறது? நம்மளுடைய பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன், நம்மளுடைய கம்ப்ளீட் எல்லாம் எதுவுமே நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயிச்சு பிரயோஜனம் கிடையாது. இன்னைக்கு சொல்றாங்கல்ல 39 ஜெயிச்சு என்னவே பண்ணாங்கன்னு. இன்னைக்கு அவங்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கூட்டணி ஆட்சி மாதிரி தான் இருக்குங்க. அவங்க புரூட்டல் மெஜாரிட்டி, யாருடைய தயவு இல்லைன்னா என்ன வேணா சட்டங்கள் கொண்டு வரலாம், உங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடும் நமக்கு. நம்மளுடைய அதாவது டெமோக்ரஸி, ஜனநாயகம், பெடரலிசம், கூட்டாட்சி, இது எல்லாத்தையும் குழி தோண்டி போயிச்சிரும் இந்த டீலிமிட்டேஷன், அதாவது ஜனத்தொகை அடிப்படையில் பண்ணாங்க.
இல்ல, அங்கதான் ஒரு கேள்வி வருது.
பாஜக பார்த்து 10 அரசியல் கட்சி பயப்படுதா சார்?
25 வருஷம் கழிச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? இதே மக்கள் தொகை குறைய போகுதா? விகிதாச்சாரம் குறைய போகுதா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப முதலமைச்சர் வந்து தள்ளி வைக்கிற வேலையை கிடக்குறாரு.
அதாவது இல்ல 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 விகிதாச்சாரம் குறையணும்னு சொல்றாங்க. நீங்க இன்னைக்கு டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் உத்தரப்பிரதேஷ்லயும் பீகார்லயும் கிட்டத்தட்ட 2.8% 3% இருக்கு. நம்மளோட கிட்டத்தட்ட 60 விழுக்காடு 70 விழுக்காடு ஜாஸ்தி இருக்காங்க.
ஆமாண்ணே, 25 வருஷத்துல குறைஞ்சிருமான்னு கேள்வி வருதுல்ல.
இந்த ஃபர்டிலிட்டி இந்த பாப்புலேஷன் குறையணும். நீங்க யோசிச்சு பாருங்க, நமக்கு மாத்திரம் கிடையாது, அந்த மாநிலங்களுக்கும் நல்லது அது.
ஆமாண்ணே,
நீங்க ஒண்ணும் இல்ல, நமக்கு ஒரே கேள்வி, நம்ம நிதி பொறுத்த ஒரு ரூபா நம்ம கொடுக்கறதுல 29 பைசா நம்ம திரும்பி வருது. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க பாஜக தலைவர்கள்? நாட்டுடைய ஒற்றுமை, எல்லா மாநிலங்களும் ஒரே மாதிரி வளர்ச்சி இருக்கணும், அதனால நீங்க வளர்ந்த மாநிலங்கள், அதனால உங்ககிட்ட இருந்து நிதி எடுத்து நாங்க உங்க கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு காரணம் சொன்னா ஒத்துக்கிறோம் நாங்க. ஆனா அவங்க ஜனத்தொகையை கட்டுப்படுத்தாம இதே போக்கு போய் எத்தனை வருஷம் நம்ம இது பண்றது?
இல்ல 25 வருஷத்துல கட்டுப்படுத்த முடியாதல, அதுக்கு இது தீர்வாகுமான்னு கேட்கிறேன். 25
கண்டிப்பா. ஏன் தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகால வந்த மாற்றம் ஏன் அங்க வரக்கூடாது? அந்த மாநிலங்கள் முன்னேறணும். ஜனத்தொகையை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்தி நீ வளர, நீ வளர்ந்தா நாடு வளரும். ஆனா வந்து நீ இப்படிதான் இருப்ப, நான் ஜனத்தொகையை கட்டுப்படுத்த மாட்டேன் அப்படின்னு நீங்க பண்ணீங்கன்னா, நாங்க எத்தனை வருஷம் தான் நாங்க இது பண்ணிட்டு இருக்கிறது? நமக்கு நிதி கிடையாது. இங்க எல்லாம் தமிழக அரசு, இவங்க தமிழக அரசு அவங்களுடைய மாநில நிதி வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சென்னை மெட்ரோ ரயில் ஃபேஸ் 2 கிட்டத்தட்ட 26,000 கோடி அவங்க ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டியது கடந்த 2 வருஷமா நம்முடைய தமிழக அரசு தான் பண்ணிருக்கு. ப்ராஜெக்ட் அப்ரூவ் பண்றதுக்கு 3 வருஷம் ஆச்சு அவங்களுக்கு. நம்ம வந்து நம்ம எல்லா மாநிலங்கள் நாடு ஒற்றுமையா இருக்கணும், நம்ம எல்லாரும் முன்னேறுங்கிற எல்லாம் கிடையாது. நாங்க இத்தனை வருஷம் நாங்க பங்களிச்சிருக்கோம். ஆனா மற்ற மாவட்டங்கள் வட மாநிலங்களும் ஜனத்தொகையை குறைங்க, எங்களை மாதிரி நீங்களும் வளருங்க. அப்ப நீங்க அது பண்ணாம டீலிமிட்டேஷன் கொண்டு வந்து ஜனத்தொகை அடிப்படையில் கொண்டு வந்தீங்கன்னா நம்மளோட இது எப்படின்னா கொஞ்சம் இது அடிப்படையான விஷயம், இந்த முக்கியமான விஷயம். இது அரசியலை கடந்து இன்னைக்கு அதிமுக உட்பட இதுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இதுக்கு ஆதரவு கொடுக்காத ஒரு இயக்கம், இதை கண்டிக்கிற ஒரே இயக்கம் மதவாத பாஜக. இவங்க தமிழ்நாட்டுக்கு இதோட வந்து கேடு கிடையாது. எந்த ஒரு அவங்கள வந்து சொல்றல, இவ்வளவு பேசுறாங்களே, இது ஒரு அடிப்படையான விஷயம். தமிழ்நாட்டுடைய நம்முடைய உரிமைகளை பறிக்கிற விஷயம் இந்த டீலிமிட்டேஷன்ங்கிறது. இதை வந்து கூடாதுன்னு சொல்றது வந்து அயோக்கியத்தனமானது. தமிழக மக்களுக்கு தமிழுக்கு எதிரான ஒரு செயல்பாடு நம்ம சொல்லணும்.
சார் இல்ல சார், இப்ப நீங்க வந்து பீகார், உத்தரப்பிரதேசம் அது ஜனத்தொகை அடிப்படையில் கூடியிருக்கு, இப்ப ஜனத்தொகை சீட்டு போட்டு சொல்றீங்க. இதே மாதிரி இத்தனை வருஷமா காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருந்தீங்க, இத்தனை வருஷமா காங்கிரஸ் இருக்கா, காங்கிரஸ் கூட்டணி இருக்காங்க. அப்ப பாஜக பத்தி நீங்க பயப்படுறீங்களா? கூட்டணி கட்சி இது காங்கிரஸ் தான்
அதாவது பத்திரிகை நண்பரே, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். நானு காங்கிரஸ் வந்து அவங்க செஞ்ச தவறுக்காண்டி அவங்க தவறுகள் செஞ்சிருக்கலாம், ஆமா, அதுக்குள்ள போல. இன்னைக்கு நடைமுறையில யார் அங்க ஆட்சியில் இருக்கிறாங்க? பாஜக ஆட்சியில் இருக்கு. அவங்ககிட்ட நம்ம சொல்ல முடியும். கடந்த காலத்துல 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆட்சி அவங்க அப்படி பண்ணாங்க, அந்த கட்சி இப்படி பண்ணாங்க. அதுக்கான என்னுடைய நான் இன்னைக்கு துரை வைகோ மதிமுகவுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழக மக்களின் சார்பாக என்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறேன்.
சார். என்னோட கேள்வி அது இல்ல சார், என்னோட கேள்வி அது இல்ல சார்.
காங்கிரஸோட இதுன்னா காங்கிரஸ் தலைவர்கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும்.
இல்ல நான் அந்த கருத்துக்கு அந்த கொஸ்டின் இல்ல சார், நான் சொல்றேன் அந்த கொஸ்டின் இல்ல.
நீங்க
நீங்க bjp வளரணும், அவங்களுக்கு சீட்டு போயிடும், வட மாநிலங்கள்ல தான் மெஜாரிட்டி கிடைக்கும், காங்கிரஸ் எல்லாம் கிடைக்காதுன்ற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க, பயப்படுறீங்க.
அது இல்ல பாருங்க, பயப்படுற இல்ல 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 நீங்க பத்திரிகை நண்பரே, நீங்க திசை திருப்புறீங்க.
அப்படி இப்ப காங்கிரஸ்லாம் அங்க சீட்டே இல்லையா? காங்கிரஸ் ஆளுமே இல்லையா அங்க? இல்ல திசை திருப்ப சார், கேள்விக்கு ஆன்சர் சார்.
இல்ல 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 நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, நான் தமிழ்நாட்டுடைய உரிமையை பறி போயிடக்கூடாதுன்னு சொல்றேன். நான் அங்க யார வேணா ஜெயிச்சுட்டு போட்டோம், காங்கிரஸ் ஜெயிக்கட்டும், பாஜக ஜெயிக்கட்டும், எல்லாம் இந்திய மக்கள் தான். என்னோட இது வந்து அதாவது முற்போக்கு மாநிலங்கள், நாட்டுடைய வளர்ச்சிக்கு பங்களித்த மாநிலங்கள், தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் வந்து ஜனத்தொகையின் அடிப்படையில் இங்க டீலிமிட்டேஷன் பண்ண நம்மளுடைய பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் நம்ம குறையும், நம்மளுடைய குரலே அங்க எடுபடாத நாளைக்கு. இப்பவே அவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் இது. நீங்க அங்க யார் வேணா ஜெயிச்சுட்டு போறாங்க, யாரு வேணா ஜெயிச்சுட்டு போறாங்க, அதை பத்தி கிடையாது. என்னோட இது, என்னோட ரெப்ரசன்டேஷன் குறையக்கூடாது, அதுதான்.
இப்ப நீங்க கூட்டம் நடத்துறீங்க, திமுக சார்பா 8 மாநில கர்நாடக துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் வந்தாரு. கர்நாடக தமிழ்நாட்டுக்கு தனி தர மாட்டேங்கிறாங்க, நேற்று கணக்கெடுப்பு உத்தரவு நிற்கிறாங்க. இதெல்லாம் பத்தி முதல்வர் பேசாம இந்த திசை திருப்பதை இந்த கூட்டத்தை நடத்துறாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நீங்க நீங்க ஒரே ஒரு திரும்பி நீங்க பொறுமையா உங்கள்கிட்ட சொல்றேன். தயவு செய்து பத்திரிகை தோழரே, அரசியலை கடந்து நீங்க திசை திருப்புறா இருக்கட்டும், பதவா இருக்கட்டும், இந்த தொகுதி மறுசீரமைப்புங்கிறது எவ்வளவு முக்கியமான பிரச்சனை, தமிழகத்துக்கு எவ்வளவு ஒரு பாதகத்தை உருவாக்கும், அதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா? நீங்க சொல்றீங்க திசை திருப்பு இல்ல இது இல்ல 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 பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, மற்ற பிரச்சனைகள் விட்டுருங்க.
சார் எல்லாமே பாதகம் தான். இந்த விவசாயிகள் பாதிக்க போறாங்க, பேத கடன் கட்டுறாங்க நீங்க இது எல்லாமே
இவங்க கூட்டம் இன்னைக்கு தமிழக அரசு முதலமைச்சர் கூட்டியிருக்க கூட்டம் பொறுத்த வரைக்கும், அதாவது தொகுதி மறுசீரமைப்புனால தமிழகத்துக்கு மட்டுமல்லாமல் தென் மாநிலங்களுக்கு வர பாதிப்புகளை பத்தி அவர் பேசியிருக்கிறார். இதுல வந்து இன்னைக்கு அதிமுக உட்பட அனைத்து கட்சிகளும் பாஜக தவிர்த்து இதுல வந்து அவங்க ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் திசை திருப்புற பிரச்சனைன்னு சொல்றது வந்து அவங்க அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு வைக்கிறது. நீங்க இதுல ஏதாவது தவறு இருக்கா, நாங்க கேட்கிற தவறு இருக்கா, நீங்க சொல்லுங்க. நீங்க அது நீங்க சொல்லுங்க.
சார் நீங்க அப்ப பயப்படுறீங்கன்னு தானே அர்த்தம்.
நீங்க
நீங்க கேட்கறது தவறு இல்லை. இப்ப நீங்க வந்து டீலிமிட்டேஷன் பத்தி பேசுறீங்க.
இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல சகோதர சகோதரர் இல்லாத ஊருக்கு இல்ல இல்லாத ஊருக்கு வழி கேட்கிற மாதிரி இருக்கு.
பஞ்சாப், அதாவது ரெண்டே ஸ்டேட் நீங்க சொல்றீங்க, பஞ்சாப் பீகார் தடை அதிகன்றீங்க.
நீங்க இல்லாத ஊருக்கு வழி கேட்கறீங்க. நீங்க நான் உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். தொகுதி மறுசீரமைப்புக்கு உண்டானது எஸ் ஆர் நோ, சரியா தவறாங்கும் போது அதுதான் கேள்வி. நாங்க தமிழ்நாட்டுல எல்லா அனைத்து கட்சிகளும் இது பண்ணியிருக்கிறாங்க.
சார் அவங்க சொல்லிட்டாங்க டீலிமிட்டேஷன் பத்தி நான் அறிவிப்பே நாங்க கொடுக்கல, எந்த பிரச்சனையும் நாங்க சொல்லவே இல்லை, அதுக்குள்ள திமுக வந்து திசை திருப்புறாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஏங்க அதுதான் அதான் தோழர் இல்ல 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 தோழர் இங்க அந்த கேள்வி கேட்டார். முதல் கேள்வி அந்த தோழர் தான் கேள்வி கேட்டார். நான் என்ன சொல்றேன், அமித்ஷா சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? 39ல நாங்க குறைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறார். நான் பல தடவை டெல்லியில இருக்கிற அங்கே நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி பிரஸ் மீட்ல நான் கேட்டேன். நான் அங்கே கேட்டாங்க, அவரால் சொல்லிட்டாரு, ஏன் நீங்க இதை பிரச்சனை பண்றீங்க? நான் சொன்னேன், அது சொல்லியிருக்க குறை 39 குறையான்னு சொல்லியிருக்கிறார். ஆனா நீங்க ஜனத்தொகை கிட்டத்தட்ட 50 விழுக்காடு 60 விழுக்காடு கூடிருச்சு. டீலிமிட்டேஷன் பண்ணும்போது பாப்புலேஷன் பேஸ் வரும்போது நீங்க இன்னைக்கு இருக்க 543 நாடாளுமன்ற லோக்சபா சீட்ஸ் வந்து கூட உங்களுக்கு. அப்படி கூடும் பொழுது எங்களுடைய 7.2% ஷேர் அதை நீங்க குறைக்க மாட்டீங்களா? அதுக்குண்டான உத்தரவாதம் கொடுப்பாரா? அது இந்த நேரத்தை நான் கேட்கிறேன்னு சொல்லிட்டு பல இது ரெண்டு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறேன் நான். அதுக்குண்டான பதில் இது வரைக்கும் உத்தரவாதம் பாஜக தமிழ்நாடு பாஜக தலைவர் அது கொடுக்கல.
இல்ல அண்ணாமலை சொல்லியிருக்காரு, நாங்க வெயிட்டேஜ் அடிப்படையில தான் மக்கள் தொகை கணக்கெடுத்திருக்கோம்.
என்ன சகோதரர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இன்றைக்கு ஒரு சொல்வார், நாளைக்கு ஒரு சொல்வார். அவருடைய இது வந்து அவர் ஒரு முன்னாள் ஐபிஎஸ் ஆபீசர், நல்லா படிச்ச நபர். ஆனா சமீப காலமான பல பிரஸ் மீட்ல சொல்றேன் நான், அவருடைய எடுத்திருக்க சில அவருடைய அறிக்கைகளா இருக்கட்டும், அவர் சில நிலைப்பாடுகள் இருக்கட்டும், ரொம்ப வந்து குதர்க்கமா இருக்க ஒரு நல்ல ஒரு படித்த ஒரு இளைஞர், ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், அவர் நல்ல ஒரு எதிர்காலம் நல்லா உழைக்கிறார். அதே நேரத்துல வந்து அவருடைய சில அரசியல் நடவடிக்கைகள், பேச்சுகள் பொறுத்த வரைக்கும் அவர் மேல இருக்க மதிப்பீடு அவரே குறைச்சிக்கிறார்.
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா போச்சுன்னு சொல்றாங்க. நாள்தோறும் கொலை நடந்துட்டு இருக்கு. இந்த நேற்று நைட்டு கூட மதுரையில் நடந்திருக்கு. இப்போ இது குறித்தெல்லாம் எதிர்கட்சிகள், அது கூட்டணி கட்சியா இருக்கும், பேச மாட்டேங்கிறாங்க குற்றச்சாட்டு இருக்குல்ல.
அதாவது இதே புதுக்கோட்டையில தான் பிரஸ் மீட்ல இந்த குற்றச்சாட்டு இதை ஒரு இதாக வச்சிருந்தீங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உலக இதெல்லாம் நிறைய நடக்குது செய்யுது, நீங்க கூட்டணி கட்சிக்காரங்க. இதை நான் பல புதுக்கோட்டையில டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன் நான்.
இப்ப அதிகமா நடந்துட்டு இருக்கா ஒரு வாரமா.
இல்ல இல்ல இந்த பாருங்க, இந்த பாருங்க, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ, நீங்க இது வந்து ஒரு ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு ஸ்தாபனம். அவங்க ரெக்கார்ட்ஸ்லேயே பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தவறு இல்லை, இங்கே கிரைம் நடக்குது, இங்கே தவறு நடக்குது. ஆனா நீங்க ஓவரால் பார்க்கும்போது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒரு பாதுகாப்பான மாநிலம். குறிப்பா நம்முடைய சென்னை மாநகரம் பொறுத்தவரைக்கும் இருக்கிற மாநகரங்கள்லேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநகரம் சென்னை தான். நான் டெல்லியில நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். டெல்லிக்கு நான் போறேன், நான் அடிக்கடி போறேன். அங்க இருக்கிற நாளிதழ்கள் டெய்லி நான் அங்க இருக்கிற பத்திரிகைகள் படிக்கும்போது டெய்லி பாத்தீங்கன்னா துப்பாக்கி சூடு, குண்டு வீசுறது, கேங்ஸ்டர், அதாவது பாம்பேல இருந்த அந்த கேங்ஸ்டர்ஸ் வந்து இன்னைக்கு வந்து டெல்லியில இருக்கு. டெல்லியோட தலைநகர் இன்னைக்கு ஆட்சி அவங்க கையில தான் இருக்கு. நீங்க காவல்துறையும் இதுவரைக்கும் அங்க ஆம் ஆத்மி ஆட்சியில் இருந்தாலுமே டெல்லியோடைய காவல்துறை வரைக்கும் ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. டெல்லியோடைய தலைநகரத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதிகமா குற்றங்கள் நடக்கிற, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற மாநகரம் பொறுத்த வரைக்கும் டெல்லி மாநகரம். இன்னைக்கு அங்கேயே அவங்க கட்டுப்படுத்தாத இதை வச்சு சொல்றதுக்கு உண்டான குற்றச்சாட்டு வைக்கிற அருகதையே கிடையாது. அதே நேரத்துல இங்க தமிழ்நாட்டில் நடக்கிற சீர்கேடுகள் சில சில பிரச்சனைகள் பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு காவல்துறைக்கு உண்டான முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க, அதை கட்டுப்படுத்த முயற்சி எடுக்கிறாங்க. இனியும் அதுல கவனம் செலுத்தணும் தான் எங்களுடைய நிலைப்பாடு.
தமிழகத்துல தமிழக சட்டமன்ற
டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கதா சொன்னாங்க.
இல்ல தம்பி கேக்கு,
அதாவது டாஸ்மாக் கடைகள் குறைப்புங்கிறது வந்து மிக முக்கிய இடம் பெற்றது. அதில் கூட்டணி கட்சியாக நீங்கள் இருக்கீங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த எந்த ஒரு கடைகளும் குறைக்கல. இப்போதைக்கு சட்டசபையில் செந்தில் பாலாஜி சார் சொல்றாரு, அதாவது பிரச்சனைக்குரிய கடைகளை மட்டும் நாங்கள் நீக்கிருக்கோம், அதில் மாற்றம் இருக்குங்கிறாரு. அதை குறைக்கிறங்கிறது குறைபாடாக இருக்குங்க.
அது குறைபாடு தான் நான் ஒத்துக்கிறேன். நான் எங்களோட நிலைப்பாடு பூரண மது, தமிழ்நாட்டுக்கு தேவை பூரண மது விலக்கு, அது எங்களை மாற்று கருத்தே கிடையாது. ஆரம்பத்தில் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், கூட்டணி கட்சியா இருக்கோம். நாங்களும் என்னன்னா இதுல ரோட்ல இறங்கி பிரச்சனை பண்ண முடியாது. நாங்க முதலமைச்சர்கிட்ட எங்களுடைய தலைவர் வைகோ பலமுறை சொல்லியிருக்கிறாரு, நினைவூட்டி இருக்கிறாரு. பல சீர் நீங்க சொல்ற சில குற்றங்களுக்கு பின்னணியில பாத்தீங்கன்னா இந்த குடிபோதை இது போன்ற விஷயங்கள் தான் இருக்கு. அது நாங்க பூர்ண மது விலக்கு நாங்க கேட்கிறோம். நாங்க படிப்படியான கடைகளை குறைக்கணும்னு சொல்றாங்க. அதுக்குண்டான அதுலயும் நீங்க கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும்னு நான் சொல்லிட்டு இருக்கோம். கள்ளக்குறிச்சியில அந்த கள்ளச்சாராய மரணம் நடக்கும் போதும் நான் அங்க போயிருக்கும் போது நான் சொன்னது வந்து என்னன்னா, இது போன்ற சம்பவங்கள் இந்த கள்ளச்சாராயம் இது மாதிரி ஈடுபடுறவங்க யாரா இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சிகளை சார்ந்தவங்களாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் சரி, இல்ல இதுல நடவடிக்கை எடுக்காம தப்பு செஞ்சவங்க உடந்தையா இருந்தவங்க மேலையும் எந்த பாரபட்சமும் நடவடிக்கை எடுக்கணும். இது போன்ற தவறுகள் ஈடுபடுறவங்களுக்கு குறைஞ்சபட்ச ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். நான் சட்டமன்றத்துல அதுக்கு நான் அவங்க அது ஜியோ பாஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தினால இது மாதிரி ஈடுபடுறவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அவங்க இதுலயே கொடுத்துருக்காங்க. இது மாதிரி விஷயங்கள் நாங்க தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இது சில விஷயங்கள் எல்லா விஷயத்திலும் நாங்க ஒன்றுபடணும்னு அவசியம் கிடையாது. நாங்க தனி இயக்கம் இருக்கு.
இல்லை சார், அந்த தேர்தல் கூட்டணி அந்த வாக்குறுதி தான் நீங்கள் உண்மை. 4 வருஷம் ஆச்சு, எந்த கடையுமே நம்ம எடுக்கவே இல்லையே. அதுக்கு இந்த பிரச்சனைக்குரிய கடையெல்லாம் சொல்றாங்க.
அதாவது நாங்க படிப்படியா இதுல வந்து அரசு கவனம் செலுத்தணும்னு நாங்க சொல்லிட்டு தான் இருக்கிறோம். தலைவர் அறிக்கை, தலைவர் இல்ல மென்மையில தலைவர் அறிக்கையும் கொடுத்திருக்கிறார்.
அது மென்மையா சொல்றேன்னு கேக்குறாங்க சார்.
இதுல அரசு கவனம் செலுத்தணும், முதலமைச்சருக்கு கண்டிப்பா இதுல கவனம் செலுத்தணும் எங்க தலைவரும் சொல்லியிருக்கிறார்.
காமராஜர்
டாஸ்மாக் நிறுவனங்கள்ல ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப மட்டும் இல்ல, முன்னாள் அதிமுக ஆட்சி காலத்துல இருந்து அந்த ஃபைல்லாம் இப்ப எடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நெருங்கி ஃபைனல் கொண்டு வந்தாங்க. இப்ப இதை எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்க அதுக்குண்டான விளக்கத்தை வந்து அமைச்சர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அவங்க கொடுத்திருக்க விளக்கம் நான் பத்திரிகையில பார்த்த வரைக்கும் அதுக்குண்டான முதாந்திரமோ ஆதாரங்களோ எதுவுமே கிடையாது. இது அரசியலாக்குறதுக்காண்டி அவங்க இதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. பட் இது வரைக்கும் அவங்க இடி அமலாக்கத்துறை இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க, ரெய்டு பண்ணியிருக்கிறாங்க. சில நாங்க அடுத்து வந்து அவங்க சமர்ப்பிக்கணும் என்ன ஆதாரங்கள் அடிப்படையில் அவங்க இதை பண்ணாங்க, சோதனை பண்ணாங்க, என்ன ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு, அப்போ அவங்க சட்ட ரீதியா என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க, அது முழு விளக்கம் வரும்போது நான் சொல்ல முடியும். இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் ஆதாரங்கள் எதுவும் இல்லை, ஏதோ முதாந்திரம் இல்லாம அவங்க பண்ணியிருக்கிறாங்க அரசியல் ரீதியான்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களும் இடியை பொறுத்த வரைக்கும் நாங்க ஏதாவது எங்களுக்கு உண்மையிலேயே சில சந்தேகங்கள் இருக்கிறதுனால நாங்க பண்ணியிருக்கோம், நாங்க ரெய்டு பண்ணோம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா முழுமையான விவரங்கள் வந்ததுக்கு அப்புறம் சொல்லலாம்.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இப்போ உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. திமுக அரசு எந்த ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றல, பழைய ஊதிய திட்டம் நடைமுறைப்படுத்துறதை பற்றி எல்லா மாவட்டங்களிலும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இது இந்த இது பொறுத்த வரைக்கும் மாண்பு அமைச்சர்கள்கிட்ட நான் பேசியிருக்கிறேன். அவங்களும் பொறுத்த வரைக்கும் இது சீக்கிரமா அது முடிவுக்கு கொண்டு வரணும், நியாயமான விஷயம். அவங்க ஆசிரியர்கள் பொறுத்த வரைக்கும் நியாயமான கோரிக்கை. நீங்க யாருக்கும் நீங்க சொல்ல மாதிரி தேர்தல் நேரத்தில் அவங்க வாக்குறுதி கொடுத்திருந்தோம். இருந்தாலும் எங்களுடைய தமிழ்நாடுடைய அரசுடைய நிதி பற்றாக்குறை பல பிரச்சனை இருக்கு, நடைமுறை பிரச்சனை இருக்கிறதுனால பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கோம். எவ்வளவு சீக்கிரம் பண்ணணுமோ பண்ணணும்னு நினைச்சிட்டு தான் நான் தனிப்பட்ட முறையில் அமைச்சர்கிட்ட பேசும்போது இதோடைய ஆழத்தை சொன்ன பிரச்சனையோடைய ஆழத்தை சொன்னேன். ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பொறுத்த வரைக்கும் இது இவங்க இதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழக அரசுக்கு ஒரு நெருக்கடி உருவாக்கலாம். அல்ல அவங்களும் சொன்னாங்க, இது வரைக்கும் நாங்கள் போய் ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடர்ந்துட்டு இருக்கு. கூடுதலா வந்து 4 அமைச்சர்கள் அந்த பேச்சுவார்த்தைக்குள்ள இடம்பெற்றிருக்கிறாங்க. அது வந்து அவங்க தமிழக அரசு சரி கண்டிப்பா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கொண்டு வர நினைக்கிறேன். கண்டிப்பா ஒரு இது ஒரு பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். நான்
நீங்க இந்தியா கூட்டணியில் இருக்கீங்க. நாடாளுமன்றத்தில் இந்த ஒரு வார செயல்பாடு பார்த்தீங்கன்னா பாஜக நேரடியாக அங்கே திமுக கூட்டணி கட்சி உறுப்பினர்களும் வந்துருது. காங்கிரஸ் இல்லாம நேரடியா வந்து நாடாளுமன்றத்தில் அமளியில் ஈடுபடுற தமிழக எம்பிக்களா இருக்காங்க. நேரடியா அந்த திமுக கூட்டணி எம்பிக்கள் பிளஸ் பாஜக நேரடி மோதல் மாதிரி இருக்கு. எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ்ல புறக்கணிச்சு போன மாதிரி இருக்கு நாடாளுமன்றத்தை பார்க்கும்போது.
இல்ல நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இப்ப காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் ஒரு கோரிக்கை எழுப்புறாங்கன்னா நாங்களும் அதை சேர்ந்து தான் நாங்கள் இது பண்றோம்.
தமிழக எம்பிக்கள் ஆப்போசிட்ல பாஜக மாதிரி வருது. ஒரு வாரம் அமளியில் ஈடுபடுறதா இருக்கட்டும், கருத்து சொல்றதா இருக்கட்டும், எல்லாமே.
ஆமா, அதுல எல்லா கட்சிகளும் நீங்க காங்கிரஸ், பொது உடைமை இயக்கம் எல்லாரும் நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒருமித்த கருத்துல தான் இருக்கிறோம். நாங்க பல விஷயங்கள் பத்தி எங்களுக்கு முன்னாடி முன்னாலே வந்துடும். எங்களுக்கு ஒரு நாள் முன்னாடியே இந்த விஷயத்துக்காண்டி நாங்க குரல் எழுப்ப போறோம், நீங்களும் அதுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லும் போது எல்லா இயக்கங்களும் தமிழக காங்கிரஸா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், நாங்களா இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், நாங்க ஒருமித்த கருத்தோட நாங்க போராடுறோம். அன்னைக்கு பொறுத்த வரைக்கும் டீலிமிட்டேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு உண்மையா ஒரு அடிப்படையான விஷயம் சொல்லிடுறேன். அந்த டிஷர்ட்ல வந்து எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் வந்து டிஷர்ட்ல வந்து fairedelimitation, fairedelimitation, Tamil Nadu will fight, Tamil Nadu will win, நியாயமான மறு தொகுதி சீரமைப்பு, நியாயமான மறு தொகுதி சீரமைப்பு, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இதுதான் இருக்கு. இதுல அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ், அநாகரிகமான சொற்கள் எதுவுமே கிடையாது. ஆனா அன்னைக்கு சபாநாயகர் பொறுத்த வரைக்கும் அந்த அந்த நாடாளுமன்ற அவைத்தலைவர் பொறுத்த வரைக்கும் உள்ள அவர் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க. அன்னைக்கு விவசாய விவாதம் இருந்தது. விவசாய விவாதம் வந்து நடக்கக்கூடாது, ஏன்னா விவசாய விவாதம் நடந்துச்சுன்னா மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் போய் சேருங்கிறதுக்காண்டி வேணும்னே அன்னைக்கு உள்ள வரும்போதே இந்த டிஷர்ட்லாம் நீங்க கழட்டிட்டு வாங்கன்னு சொன்னாரு. நாங்க சொன்னாங்க, சார் இந்த டிஷர்ட்ல என்ன இருக்கு, நிறைய பேர் டிஷர்ட் போட்டு வரவங்க இருக்காங்க. இப்ப நம்ம லோக்சபா எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் டிஷர்ட் போட்டு தான் வராரு. அவர் இல்ல இல்ல அதுல வாசகங்கள் அப்படிலாம் இருக்கக்கூடாது. வாசகங்கள் என்ன சார் இருக்கு? இதுல வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரான எந்த வாசகமும் கிடையாது. இதுல வந்து எங்களுக்கு நியாயமான எங்களுக்கு ஒரு தீர்ப்பு வேணும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் தான் இருக்கே தவிர இதுல பிரிவினை பத்தியோ இது வேற எந்த விஷயத்துல இது கிடையாது. எப்படி சார் இதை கழட்ட முடியாது? அங்க கலட்ட முடியாதுன்னு சொன்னாங்க. எங்கிட்ட நாங்க பேசிக்கும் போது சொல்லும்போது நான் என்னுடைய கருத்து சொன்னேன், கண்டிப்பா இந்த இதெல்லாம் கழட்ட, இது கழட்டினா பெரிய இதா இருக்கு, இது அவமானங்க, இது நம்ம என்னைக்கு இதுல வந்து உறுதியா நிக்கணும்னு சொன்னா இன்னைக்கு நாள் ஃபுல்லா நான் இன்னைக்கு நடக்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும், பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இன்னைக்கு விவசாயத்துக்கு உண்டான விவாதம் வருது, இதை வச்சு போட்டு தள்ளிருங்க, இன்னைக்கு விவாதம் நடக்காது, கடைசி நாளைக்கு வெள்ளிக்கிழமை மொத்தம் கடைசி நாள், இது டிஸ்கஷன் வராது. 4 மணி நேரத்துல புடிச்சிட்டாங்க. இன்னைக்கு 4 மணி நேரம் தான், யாருக்குமே வாய்ப்புகள் கொடுக்கல. எங்களை திமுக பொறுத்த வரைக்கும் 10 நிமிஷம் கொடுத்து 10 நிமிஷம் 7 நிமிஷம் ஆக்கிட்டாங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் 3 நிமிஷம் சொல்லி 2 நிமிஷம் ஆக்கிட்டாங்க. எதுவுமே எதுவும் கருத்து சொல்ல முடியாது. அவங்களுடைய இது என்னன்னா விவாதம் நடக்கக்கூடாது, விவசாயம் பத்தியான விவாதம் இருக்கக்கூடாது, வேணும்னே நாடாளுமன்றம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சு அவங்க பண்றாங்க சில விஷயம்.
திமுக வந்து கூட்டணி கட்சிகளை வந்து அடிமையாக நடத்துது.
சார் சமீப காலமா
இப்போ வேல்முருகன் கூட வெளில சட்டத்தில் வெளில வந்து பேசினாரு, கூட்டணி கட்சியில அடக்கிய வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எப்படி பாக்குறீங்க?
அது அண்ணன் வேல்முருகனுடைய கருத்து, அது அவருடைய கருத்து, அவர் ஒரு தனி இயக்கத்தை நடத்துறாரு, அவருடைய கருத்து, அது நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
சார், பொதுவாகவே மக்கள் பிரச்சனையில கூட்டணி கட்சிகள் யாருமே ஒரு முறையான அழுத்தம் கொடுக்கறது கிடையாது.
சமீப காலமா
கடைசிக்கு நாங்களும் பார்த்தோம், நாங்களும் கொடுத்தோங்கிற பேர்ல தான் இப்ப இருக்கு. நீங்க கூட காங்கிரஸா இருக்கட்டும், எல்லாமே அப்படிதான் இருக்கு.
சரி, பத்திரிகை நண்பர் உங்களுடைய இல்ல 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 பத்திரிகை நண்பருடைய கருத்து உங்களுடைய கருத்து, உங்களுடைய கருத்து, அது என்னுடைய கருத்து கிடையாது, எங்களுடைய இயக்கத்து மக்களுடைய கருத்து அது கிடையாது.
நிறைய பிரச்சனை இருக்கு. அதுக்கு என்ன கூட்டணி தர்மம் அப்படின்ற பேர்ல ரொம்ப அடங்கி போயிருக்கிற மாதிரி தான் இருக்கு.
சமீப காலமா தென் மாவட்டங்கள்ல கேரளா முக்கிய மாநில மாவட்டங்கள்ல வந்து குப்பையை அங்கேயிருந்து வந்து கேரளால இருந்து கொண்டு வந்து போடுறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட கிட்டத்தட்ட ஒரு 20 நாய்களை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது தமிழக அரசு இன்ன வரைக்கும் தடுக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கல. கூட்டணி கட்சி அதாவது மதிமுக வந்து பல சமூக நிகழ்வுகளுக்கு கை போராடி இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது சார்?
நீங்க இல்ல இல்ல நீங்க தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் கேரளால இருந்து குப்பையில கொட்டுறது சரி, இது தொடர்ந்து இது நடந்துட்டு தான் இருக்கு. இது வந்து என்னன்னா நம்ம செக் போஸ்ட் இருக்கு, செக் போஸ்ட் இருந்தாலும் சில நேரங்கள்ல வந்து அவங்க ஜாக்கிரதை இருக்காதனால, அதிகாரி ஜாக்கிரதை இருக்கிறதுனால, விழிப்புணர்வோடு இருக்காதனால சில நேரங்கள் இது நடக்குது. இது நீதிமன்றங்களே கடுமையான இது கொடுத்துருக்குறாங்க. இது போன்ற விஷயங்கள்ல வந்து நீங்க அதிகாரிகளும் சரி யாருமே இதுல வந்து இதா இருக்கக்கூடாது, இதுல கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே கடுமையா இது கொடுத்துருக்கு. இதுல தொடரக்கூடாது, இது தொடர்ந்து ஒரு முற்றுப்புள்ளி வரணும். ஏன்னா இன்னைக்கு குறிப்பா வந்து இந்த கிராம பகுதியில தான் போய் கொட்டுறாங்க, கிராம பகுதியில் கொட்டுறாங்க. அதை வந்து இதுல வந்து மெடிசனல் வேஸ்ட், நீங்க மெடிக்கல் வேஸ்ட் கொட்டுறாங்க. அது வந்து அந்த கிராமங்களுக்கும் வியாதிகள் பரவுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இது இந்த தமிழக அரசு அந்த மாவட்ட ஆட்சியும் கண்டிப்பா இதுல கவனம் செலுத்தணும் என்னுடைய கருத்து.
உங்களுடைய
2026 தேர்தலில் நடிகர் விஜயோட கட்சி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? நடிகர் விஜயோட கட்சி பெரிய தாக்கத்தை 2026 தேர்தலில் ஏற்படுத்துமா?
அது வந்து மக்கள் தான் தீர்மானிக்கணும், நானும் நீங்களும் பேச முடியாது, அது மக்கள் தான் தீர்மானிக்கணும்.